பிற்படுத்தப்பட்ட சாதி மக்கள் இந்த எச்சிலையில வந்து உருளுவாங்களாம். எதுக்கு உருள்றாங்க? இப்படி உருண்டா ஒரு நல்ல ஆன்மீக பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும், குழந்தை பிறக்கலைன்னா அந்த குழந்தை வரம் கிடைக்கும் இப்படின்னு நினைச்சு வந்து உருள்றாங்களாம். இது வந்து ஆர்டிகிள் 25 அளித்துள்ள ஒரு அடிப்படை மத உரிமை. இந்த சடங்கு சம்பிரதாயத்தின் பேரில் மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து ஆதரிக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு எச்சிலையில நீங்க உருள்றீங்க அப்படின்னா இதை விட ஒரு சுகாதாரக்கேடு, கேவலம், இழிவு வந்து என்ன இருக்க முடியும்? தீண்டாமை கூட ஒரு சடங்கு மரபு என்பதனால் அதை ஆதரிக்க முடியுமா? இது சட்டத்துக்கு, நீதிமன்றத்தினுடைய மரபுக்கு, அந்த நீதி பரிபாலன முறைக்கே வந்து எதிரானது. இப்போ இந்தியாவில வந்து இந்த மாதிரி பிற்போக்குத்தனங்கள் வந்து ஒன்று ரெண்டு இல்லை, நூற்றுக்கணக்கான பிற்போக்குத்தனங்கள் வந்து இருந்திருக்கு. கொரோனா காலம் வந்த உடனே இந்து கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள், சர்ச்சுகள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இழுத்து மூடினாங்களா இல்லையா? அப்ப வந்து உங்க மத நம்பிக்கை வந்து புண்படவில்லையா? இந்த தீர்ப்பு வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது, விமர்சனத்துக்கு விமர்சிக்கப்பட வேண்டியது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை, அதுல வந்து சமீபத்துல ஒரு தீர்ப்பு வந்து பெரிய அளவுல சர்ச்சையாயிருக்குது. அதுல வந்து என்ன சொல்றாரு, GR Swaminathan தான் நீதிபதி, அவர் தான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அவர் வந்து என்னன்னா, கரூர் மாவட்டத்துல வந்து மண்மங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதி, நெகூர் அக்ரஹாரம், அந்த அக்ரஹாரத்துல வந்து சத்குரு sathasiva bramendran அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒருத்தர் இறந்திருக்கிறார் போல இருக்குது. அவருடைய சமாதி அதை கோவிலாக பிராமணர்கள் வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் ஒரு குறிப்பிட்ட நாள்ல அன்னதானம் நடக்கும். அதுல பக்தர்கள் சாப்பிட்டு போட்ட இலையில் பக்தர்கள் வந்து உருள்வது ஒரு அங்க பிரதட்சணம், அது ஒரு வேண்டுதல். அதை செஞ்சோன்னா பாவம் போயிடும், ஆன்மீக பலன் கிடைக்கும் அப்படிலாம் வந்து பக்தர்கள் நம்புறாங்க. அதை வந்து தடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து தலித் பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு வழக்கு போட்டு தடுத்ததாகவும், இப்போ வந்து மீண்டும் அந்த வழக்குல வந்து தீர்ப்பு வந்திருக்குது, அதை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி GR Swaminathan சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஒன்று பெரிய சர்ச்சையா இருக்குது. உங்களுடைய பார்வையில்
ஆக்சுவலாக இது பெரிய சர்ச்சை ஆகலை, பெரிய சர்ச்சை ஆக வேண்டிய பிரச்சனை இது. இதை நீங்கள் அங்க பிரதட்சணம், சாப்பிட்டலை அப்படின்னு நாகரிகமான வார்த்தைகளை சொன்னாலும் உண்மையான அர்த்தம் வந்து எச்சிலையில உருள்றது, எச்சிலையில உருண்டு புரள்றது தான் இந்த.
ஒரு ஆன்மீக நடவடிக்கை அப்படி கொச்சையா பேசலாம்.
அதான் என்ன ஆன்மீக நடவடிக்கை இருக்கு? 21ஆம் நூற்றாண்டுல வாழ்றோமா இல்லை கற்காலத்துல வாழ்றோமா அப்படின்றத இந்த தீர்ப்பும் சரி இந்த பிரச்சனையும் வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புது. இப்ப அந்த நீங்கள் சொல்கிற ஏதோ ஒரு சித்தர், கரூர் பக்கத்தில் அந்த சித்தர், சரி, சதாசிவ பிரம்மேந்திரருடைய சமாதி.
sathasiva bramendran,
அந்த சமாதியில் வந்து 120 வருஷமாக இந்த பழக்கம் இருக்குதான்.
பாரம்பரியமா இருக்குதுன்னு சொல்றாங்க.
120 வருஷத்துக்கு என்ன எவிடன்ஸு அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு அடிச்சு விடுறது தான். இப்போ அதில் வந்து பார்ப்பனர்கள் வந்து அந்த அன்னதானத்தில் ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், மோர், இதெல்லாம் சோறு எல்லாம் அப்பளம்லாம் வைக்கிறாங்க, எல்லாமே இருக்கும்.
வடை பாயாசம் எல்லாம் இருக்கும்.
இப்போ என்ன செய்வாங்க, கருவேப்பிலை, முருங்கைக்காய் தோல், அப்புறம் பிடிக்காத காய், அப்புறம் அந்த வயிறு ஃபுல்லாயிருச்சு அப்படின்னு சொன்னால் வந்து சோறு, எச்சி இதெல்லாம் வந்து அந்த இலையில இருக்கும். இந்த எச்சிலை வந்து அப்படியே டஜன் கணக்கில் வந்து இருக்கும். இவங்க சாப்பிட்டு போன பிறகு பட்டியலின சாதிகள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சாதி மக்கள் இந்த எச்சிலையில வந்து உருளுவாங்களாம். எதுக்கு உருள்றாங்க? இப்படி உருண்டா ஒரு நல்ல ஆன்மீக பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும், குழந்தை பிறக்கலைன்னா அந்த குழந்தை வரம் கிடைக்கும் இப்படின்னு நினைச்சு வந்து உருள்றாங்களாம். இது வந்து ஆர்டிகிள் 25 அளித்துள்ள ஒரு அடிப்படை மத உரிமை. இந்த சடங்குகளை வந்து யாரும் வந்து தடை செய்ய முடியாது, எனவே இதை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதிபதி GR Swaminathan வந்து தீர்ப்பை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த தீர்ப்பு என்பது வந்து இந்த சடங்கு சம்பிரதாயத்தின் பேரில் மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து ஆதரிக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இல்ல, நீங்க இழிவுபடுத்துறதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீதிபதி என்ன சொல்றாரு, பக்தர்களுக்கு உருள்வதற்கு உரிமை இருக்குது இல்ல
அப்படின்னா இதே பக்தர்கள் இப்போ வந்து ராஜஸ்தானில் bjp தலைவர் விஜயராஜே சிந்தியா இருக்காங்கல்ல, இப்போ அவங்கள வந்து modi வந்து அவங்கள டம்மி ஆக்கிட்டார். ராஜஸ்தானில் வேற ஒருத்தர் தான் bjp முதலமைச்சர். இப்போ இந்த அம்மாவுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பேர் ராஜமாதா வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து 80களில் ராஜஸ்தானில் ரூப் கன்வர் அப்படின்னு ஒரு ரஜபுத்திர பெண்மணி வந்து உடன்கட்டை ஏறுறாங்க. அது ஏறி ஃபோட்டோலாம் வந்து பத்திரிகைகளில் வந்து வெளியே வந்திருக்கு. அப்போ நாடு முழுவதும் அது வந்து விவாதத்துக்குள்ளாகுது. எப்படி வந்து ராஜா ராம்மோகன் ராய் காலத்தில் தடை செய்யப்பட்ட அந்த சதி எனும் உடன்கட்டை எனும் கொடிய பழக்கம் மீண்டும் எப்படி இன்னும் உயிர்ப்போட இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த bjpயின் துணைத் தலைவராக இருந்த அந்த ராஜமாதா நீங்க சொன்ன அதே பதிலை சொல்லி தான் ஆதரிக்கிறாங்க. அந்த ரூப் கன்வர் என்ற பெண்மணிக்கு தன் கணவன் இறந்த பிறகு அந்த சதியில் ஏறுவதற்கு உரிமை இருக்கிறது, அந்த பெண்ணினுடைய கற்பு பக்தியின் மீது யாரும் வந்து தலையிட முடியாது இப்படின்னு அந்த அம்மா நியாயப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த வாதத்தை வந்து நீங்கள் சதி உடன்கட்டைக்கு வந்து நீங்கள் பொருத்தலாம், தீண்டாமைக்கு வந்து பொருத்தலாம். தீண்டாமை என்பது என்ன? இந்த தெருவில் வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, உயர் சாதியினர் கண்டா வந்து நீங்கள் வந்து தலையில் இருக்கிற தோளில் இருக்கிற துண்டு வந்து இடுப்பை கட்டிக்கணும், அவங்க முன்னாடி செருப்பு போட்டு நடக்கூடாது, டீ கடைக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து டீ வந்து சிரட்டையிலையோ அல்லது வேற ஒரு அடையாளம் உள்ள டம்ளர்லையோ வந்து கொடுப்பாங்க.
இல்ல, அதெல்லாம் இப்ப மாறிடுச்சுன்னு தானே சொல்றாங்க.
எங்க அதாங்க இந்த மாதிரி இருக்கிறத வந்து இவர் GR சுவாமிநாதனோ அல்லது வந்து மற்றவர்களோ ஆதரிக்கிறார்களா இல்லையா?
இப்ப இந்த பாயிண்ட்டை வந்து பக்தர்கள் விரும்புகிறார்கள் என்பதால் இந்த தீண்டாமையும் சதியையும் வந்து நீங்க வந்து அனுமதிப்பதற்கு நீங்க தயாரா? ஒரு பெண்ணு சொல்றாங்க, நான் வந்து ஒரு கற்புக்கரசி, என் கணவர் இறந்த பிறகு எனக்கு வாழ்க்கையே இல்லை, அவர் இறந்த சதியில நானும் உடன்கட்டை ஏறுறேன், அப்படி எனக்கு அரசியல் சட்டம் ஆர்டிகல் 25 படி உரிமை இல்லையா அப்படி கேட்க முடியுமா?
இல்ல, கேட்க முடியாது. அது வந்து ஒரு உயிர் கொலை அப்படிங்கிற மாதிரி வந்துடுது இல்லையா?
அதே போலதான் இது வந்து ஒரு சுகாதார கொலை. ஒரு எச்சிலையில நீங்க உருள்றீங்க அப்படின்னா இதை விட ஒரு சுகாதார கேடு, கேவலம், இழிவு வந்து என்ன இருக்க முடியும்?
இல்ல, அது உணவுப் பொருள் தானே, சாப்பிட்டது தானே.
ஏங்க நீங்க
இல்ல, அப்படித்தானே சொல்றாங்க, சாப்பிட்டது அப்படின்னு தானே சொல்றாங்க.
அதுக்கு எச்சிலைன்னு சொல்லுங்க. நீங்க உலகத்துல பல நாடுகள் இருக்கு, பல மதங்கள் இருக்கு. எந்த நாடு எந்த மதத்திலேயாவது இப்படி சாப்பிட்ட எச்சிலையில வந்து உருள்ற மாதிரியான ஒரு சடங்கு சம்பிரதாயம் ஏதாவது ஒரு மதத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ இருக்கிறதா நீங்க காமிக்க முடியுமா? இந்த மாதிரி முற்போக்கு கருத்துக்கள் கொண்ட தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சடங்கு இருக்குதுன்னு கேள்விப்பட்டா அந்த உலக நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் காரி துப்புவார்கள், இப்படி ஒரு சடங்கு வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து கர்நாடகத்தில் வந்து குக்கே சுப்பிரமணிய கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில்லையும் இதே மாதிரி வந்து அதுக்கு ஏதோ ஒரு அந்த பேரை மறந்து போச்சு, அங்கேயும் வந்து பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில வந்து உருள்றது வந்து ஒரு சடங்கு.
அங்க தலித்துகளும் பழங்குடிகளும் செய்யறாங்க.
பிற்படுத்தப்பட்ட மக்களும் வந்து அதில் வந்து உருள்றாங்க. அப்போ இது வந்து case போடுறாங்க, இது வந்து சுகாதாரத்துக்கும் ஒரு மனித மாண்புக்கும் வந்து எதிரானது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து case போடுறாங்க. கர்நாடக உயர்நீதிமன்றம் இல்லை, இது வந்து ஆர்டிகல் 25 படி மத சடங்கை பின்பற்றுவதற்கு வந்து உரிமை உண்டு, அதன்படி இந்த சடங்கை நீங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குது. அப்போ இதை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. அப்போ நீதிபதி பானுமதியும் அப்புறம் இன்னொரு நீதிபதியும் கொண்ட அமர்வு வந்து கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்புக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. அந்த தடை விதிக்கும் போது நான் சொன்ன அதே பாயிண்ட் சொல்றாங்க, தீண்டாமை கூட ஒரு சடங்கு மரபு என்பதனால் அதை ஆதரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதை வந்து தடை செய்யறாங்க. இது 2014 கொடுத்த தீர்ப்பு. இப்ப நீங்க சொல்ற அந்த கரூர் சித்தருடைய சமாதி case வந்து தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் வந்தபோது தலித் பாண்டியன் ஒருத்தர் வந்து வழக்கு தொடுத்த போது 2015 தடை பண்ணியிருக்கிறாங்க.
தலித் பாண்டியன் தான் வழக்கு.
2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து தடை செய்திருக்கிறது. அப்ப 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தடை செய்ததை இப்ப சிங்கிள் ஜட்ஜான வந்து GR Swaminathan அவர்கள் எப்படி அதை மீற முடியும்? அவர் மீறுறது மட்டும் இல்லை, என்ன சொல்றாருன்னா,
சட்டத்துக்கே புறம்பானதுன்னு சொல்றீங்களா அந்த தீர்ப்பு?
ஆமா இது சட்டத்துக்கு, நீதிமன்றத்தினுடைய மரபுக்கு, அந்த நீதி பரிபாலன முறைக்கே வந்து எதிரானது. இப்போ வந்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் ஒரு நேர்காணல சொன்னது போல, இப்ப மாவட்ட நீதிபதிகள் சொல்ற தீர்ப்பை விட உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து அதிகாரம் உள்ளது. உயர்நீதிமன்றத்துல வந்து சிங்கிள் ஜட்ஜ் சொல்றாருன்னா அவருக்கு மேல வந்து 2 பேர் கொண்ட அமர்வு, அப்புறம் 3 பேர் கொண்ட அமர்வு. அப்போ உயர்நீதிமன்றத்தை விட உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அதுக்கு அதிகாரம் உடையது. உச்சநீதிமன்றத்திலே வந்து சிங்கிள் அமர்வு, அப்புறம் 2 பேர், 3 பேர், 5, 7, 13ன்னு இருக்கு. அப்ப இந்த ஹைராக்கி படி தான் வந்து நம்ம நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்புகளை வந்து பரிசீலனை செய்யணும், கோட் பண்ணணும். இப்போ GR Swaminathan அவர்கள் அந்த 2 பேர் கொண்ட அமர்வு வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக அவர் வழங்க முடியாது. அவருக்கு ஆட்சேபனை இருந்தது தான் என்ன பண்ணியிருக்கணும், உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ரெஃபர் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி 2 பேர் கொண்ட அமர்வு வந்து இந்த சடங்கை வந்து மறுத்து வந்து தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க, இது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, சோ அண்ட் சோ இந்த காரணங்களால் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தா, அப்போ உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி 3 பேர் கொண்ட இதுக்கு அவன் தள்ளுறதா இல்லை அது தேவையில்லைன்னு அவர் முடிவு பண்ணுவார். இது ஒரு புறம். இப்போ இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பிற்போக்குத்தனங்கள் வந்து 1 2 இல்லை, நூற்றுக்கணக்கான பிற்போக்குத்தனங்கள் வந்து இருந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அம்பேத்கர் வந்து ஹிந்து திருமண சட்டம் வந்து கொண்டு வராரு இல்லையா, அதில் வந்து ஏற்கனவே வெள்ளைக்காரங்க காலத்திலே வந்து குழந்தைகள் தடை சட்டம் வந்துருச்சு, தேவதாசி தடை சட்டம் வந்துருச்சு, அதன் பிறகு வந்து உடன்கட்டை தடை சட்டம் இதெல்லாம் வந்து வந்துருச்சு. அப்போ அவர் வந்து மொத்த அரசியல் சாசன சட்டம் கொண்டு வரும்போது RSS அந்த ஆர்கனைசர் பத்திரிகை வந்து என்ன எழுதுதுன்னா, அம்பேத்கர் தலைமையில் எழுதப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது வந்து மேற்கத்திய நாடுகளின் இருந்து கோட் பண்ணி அதிலிருந்து பார்த்துக்கு தான் வந்து எழுதியிருக்காங்களே தவிர நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மனுஸ்மிருதியை வந்து பின்பற்றி வந்து இந்த சட்டம் எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இவருடைய இந்து சிவில் லா வந்து கொண்டு வரும்போது இந்த RSS சனாதனவாதிகள் கடுமையாக வந்து ஏற்றிருக்கிறாங்க. ராஜா ராம்மோகன் ராய் வந்து உடன்கட்டைக்கு எதிராக வந்து போராடிய போது அந்த சட்டம் அமலுக்கு வந்த போதும் பார்ப்பனர்களும் சனாதனவாதிகளும் வந்து ஏற்றிருக்கிறாங்க. குழந்தைகள் திருமண தடை சட்டம் கொண்டு வரும்போது இந்த பாலகங்காதர திலகர் அவர் வந்து அதை வந்து ஏற்றிருக்கிறார்.
சரிங்க, இப்ப இதெல்லாம் அந்த காலம். இப்ப இன்னைக்கு அரசியல் அமைப்பு நடைமுறைக்கு வந்துருச்சு. அரசியலமைப்பு சில உரிமைகளை வழங்குது இல்லை, 25 ஆர்டிகல் 25, 25, 6 சில உரிமைகளை வழங்குது. மத நம்பிக்கைகளை பின்பற்ற உரிமை இருக்குது, பாரம்பரியத்தை பின்பற்ற உரிமை இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? அதுல சட்டம் தலையிட முடியுமா?
அந்த மத நம்பிக்கை என்பது நீங்க தனிப்பட்ட முறையில வந்து நீங்க வந்து விரதம் இருக்கலாம், உண்ணா நோன்பு இருக்கலாம், ஏதாவது கோயிலை சுத்தி வரலாம், என்னமோ செஞ்சுக்கலாம். ஆனா இன்னொருத்த முதுகில ஏறி அமர்ந்து வந்து சவாரி செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. இப்ப சபரிமலை தீர்ப்புல வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லிச்சு? சபரிமலை ஐயப்பன் வந்து பெண்களை எல்லாம் பார்க்க விரும்ப மாட்டாரு, அதனால பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் வந்து வழிபாடு செய்வதை வந்து பார்ப்பனர்களும் மேல் சாதியினரும் வந்து தடுக்கிறாங்க, அல்லது வந்து தீவிர RSS
கன்னிசாமி அப்படிங்கிறது தானே ஐயப்பன் வந்து கன்னிசாமி.
கன்னிசாமி வந்து அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லுது? பெண்களின் வழிபாட்டு உரிமையை வந்து மறுக்க முடியாது. நீங்க ஒரு கடவுளை வழிபடணும்னு சொன்னா அது வழிபடுவதற்கு வந்து சமத்துவம், சமூக நீதி வந்து வேணும் அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவதுங்க, மதத்தை பின்பற்றுவது என்பது வந்து அந்த அடிப்படை அந்த மதத்தின் விழுமியங்கள் கோட்பாடு இருக்கு இல்லையா, அதற்கு பொருத்தமா இருக்கா இல்லையா அப்படின்னு தான் பார்க்கணும்னு சொல்லி பல தீர்ப்புகள் சொல்லியிருக்கே தவிர, இப்போ முத்தலாக்குக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? தடை செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த தடை செய்த தீர்ப்பு வரும்போது நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து இஸ்லாமிய மதத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை வந்து இல்லை அப்படின்றதுனால இதை வந்து நீங்க தடை செய்யலாம் அப்படின்னு தானே வந்து சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நீதி, இவங்களுக்கு ஒரு நீதியா? இப்போ வந்து கர்நாடகாவில் வந்து ஹிஜாப் வந்து போடக்கூடாது, ஸ்கூலுக்கு வரும்போது ஹிஜாப் போடக்கூடாதுன்னு சொல்லி கர்நாடக அரசு வந்து உத்தரவு போடுது. கர்நாடக உயர்நீதிமன்றமும் அதை வந்து ஆமோதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இப்போ ஹிஜாபு போடுறது போடக்கூடாது என்பது வந்து இன்னொருத்தரை வந்து இழிவுபடுத்துறதோ இன்னொருத்தர் முதுகில் ஏறி வந்து சவாரி செய்வதோ இல்லை. அவங்க தன்னுடைய உடையை வந்து அப்படி கண்ணியமா இருக்குன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. அதையே தடை செய்தவர்கள் இன்னொருத்தன் சாப்பிட்ட எச்சிலையில வந்து உருள்றது வந்து எப்படி எசென்சியல் ரிலீஜியஸ் பிராக்டிஸ்ல எப்படி வரும்?
இல்ல, இன்னொருத்தன்னு சொல்றீங்க இல்லையா, இன்னொருத்தன்
இப்ப இதனால வந்து இந்து மதம் அழிந்து போயிருமா? இதனால வந்து இந்து மதத்தின் சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் ஒழிந்து போயிடுமா? இது எவ்வளவு கேவலமானது.
இல்ல, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இது போல ஒன்னொன்னையா ஒன்னொன்னையா தடை செஞ்சு தடை செஞ்சு இந்து கலாச்சாரத்தை அழிக்கிறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல?
அப்ப எது இந்து கலாச்சாரம்? அதை டிஃபைன் பண்ண முடியுமா? எது இந்து கலாச்சாரம்? சிதம்பரம் சிற்றம்பல மேடையில் வந்து ஏறி பாடுவதற்கு உரிமை இல்லை, இது இந்து கலாச்சாரம். மேல்பாதி மங்கலம் இருக்கு இல்லையா? இப்போ ஜிஆர் சுவாமிநாதன் அந்த தீர்ப்பில் ஒரு ஆர்டர் வந்து என்ன வந்திருக்குன்னா, கிராமத்தில் இது போல சமய விழாக்கள் நடக்கும் பொழுது ஒலிபெருக்கி வாங்குவதற்கு மட்டும்தான் நீங்கள் வந்து போலீஸ்ட் வந்து அனுமதி வாங்கணும், மற்றபடி சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் நீங்கள் என்ன வேணா செஞ்சுக்கலாம்.
ஆமா, அப்ப அதுக்கு அனுமதி வாங்கினா
அது செய்வதற்கு யாராவது வந்து குறுக்க வந்தா அவர்களை அப்புறப்படுத்துவது போலீஸின் கடமை அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. இப்ப மேல்பாதி மங்கலத்துல வந்து என்ன நடந்துச்சு? மேல்பாதி மங்கலத்துல வந்து பட்டியலின மக்கள், தலித்துக்கள் வந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது இப்படின்னு யார் சொல்றா?
ஆதிக்க சாதியினர் சொல்றாங்க.
அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் வந்து சொல்றாங்க. அது HRNC கோயில். நீங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நுழையணுன்றதா வந்து HR அரசியல் சாசன உரிமையின்படி ரெண்டு பேரும் வந்து நுழைந்து கும்பிடுவதற்கு அனுமதி உண்டு, அதனால அவங்கள தடை செய்ய முடியாதுன்னு சொல்லி பூட்டு போட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா வந்து தலித்துக்களுக்கு திறந்து விட்டுருக்கணும். இப்போ GR Swaminathan அவர்களின் தீர்ப்பை வந்து அங்கே அப்ளை பண்ணுங்க. நீ மேல்பாதி அம்மா அந்த கோயிலில் வந்து ஒலிபெருக்கிக்கு மட்டும் வந்து நீங்க வந்து வாங்கிட்டு அங்க ஏற்கனவே மத சடங்கு என்பது தலித்துக்களை தடை செய்வது. அப்ப தடை செய்வதற்கு போலீஸும் அரசும் HRNCயும் செயல்படணுமா? இதைத்தான் இந்த தீர்ப்பு வந்து விரும்புகிறது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படிதான் இருக்கு இந்த தீர்ப்பு. அப்ப
இல்லைங்க, இப்போ ஒரு தீர்ப்பை விமர்சிக்கிறது சரி. இப்ப இந்த தீர்ப்பு குறித்து கி வீரமணி அவருடைய அறிக்கை வந்திருக்குது. அதுல நீதிபதியவே வந்து அவர் கண்டிக்கிறார். இது வந்து ஆக பிற்போக்குத்தனமானது, இப்படி ஒண்ணு நடந்ததுனால தொடர்ந்து இன்னும் நிறைய தவறுகள் நடக்கும், இதை பின்பற்றி நிறைய தவறான தீர்ப்புகள், சதி அனுமதிப்பாங்க, உடன்கட்டை ஏறுதல் அனுமதிப்பாங்க, thendamai அனுமதிப்பாங்கன்னு ஒரு மிகையான ஒரு ஒரு தூண்டி விடுவது போல இருக்குது இல்ல?
இது மிக எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன், இப்போ ஆர்டிகிள் 25 படி வந்து ஒரு ஒரு மதத்தை வந்து பின்பற்றுவது, அதை பிரச்சாரம் செய்வது, அதற்கு வந்து அப்சல்யூட் ரைட் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அதில் வந்து பல கண்டிஷன்ஸ் இருக்குது. பொது சுகாதாரம், உடல் நலம், இது இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பழக்கம், அப்புறம் வந்து அறிவியல் பூர்வமான பார்வை, இதற்கெல்லாம் உட்பட்டு தான் அரசியலமைப்பு சட்டம் வந்து சுதந்திரத்தை உங்களுக்கு வழங்குது. இப்போ உதாரணமாக கொரோனா காலம் வந்துச்சு. கொரோனா காலம் வந்த உடனே இந்து கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள், சர்ச்சுகள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இழுத்து மூடினாங்களா இல்லையா? அப்போ வந்து உங்க மத நம்பிக்கை வந்து புண்படவில்லையா?
இல்ல, அப்போ மெக்காவை கூட இழுத்து மூட தான் செஞ்சாங்க. மெக்காவில மதீனாவை.
பண்ணாங்க இல்லையா? அப்ப எது மேலோங்கி இருந்தது? அப்ப மக்களது சுகாதாரம், உடல் நலம், சமூக இடைவெளியை பேண வேண்டும் என்பதற்காகத்தானே அதை வந்து எல்லாரும் வந்து ஏத்துக்கிட்டாங்க. இப்ப GR Swaminathan அவர்கள் தீர்ப்பு இப்படி பார்த்தா, கொரோனா சமயத்துல நீங்க மதத்தை பின்பற்றுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. உடல் ஆரோக்கியம், சுகாதாரத்தை விட மத சுதந்திரம், நம்பிக்கை, கோயிலில் வந்து பூஜை செய்வது என்பது வந்து மேலானதா? அப்படி இல்லை இல்லை. அப்ப அதற்கு உட்பட்டது தானே இது. எச்சி இலையில நீங்க வந்து புரளும் போது நீங்க என்ன நடக்கும்? இன்னொருத்த வாந்தி எடுத்து அந்த எச்சி சாப்பாட்டில் வந்து நீங்க உருள்றீங்க. அதன் மூலம் வந்து பாக்டீரியாவும் வைரஸ் வந்து உங்களுக்குள்ள போகுது. ஏற்கனவே நம்ம மக்கள் வந்து 1008 உடல்நல பிரச்சனைகளோட வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு சுகாதார கேடான ஒரு பழக்கத்தை இது ஆன்மீக பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மனித மாண்புக்கும் கண்ணியத்திற்கும் இழிவான கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு சடங்கு சம்பிரதாயத்தை அனுமதிக்க வேண்டுமா, தடை செய்ய வேண்டுமா? அப்ப 2015 வந்து அந்த 2 பேர் கொண்ட அந்த நீதிபதிகள் அமர்வு வந்து எதற்காக தடை செஞ்சது? இது வந்து பொது சுகாதாரத்திற்கு கேடானது அப்படின்னு சொல்லி தானே தடை செஞ்சிருக்காங்க. அதை எப்படி நீங்க அனுமதிப்பீங்க? ரெண்டாவது தீண்டாமையும் இருக்கு. இப்ப பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சியலை தான் மற்றவர்கள் உருளணும்.
இல்ல, இந்த மாதிரி பார்ப்பனர்கள்
அது எதுக்குன்னு சொன்னா இந்த சடங்கை வந்து தொடர வேண்டும் என்பதற்காக மேலோட்டமா வந்து 1-2 பார்ப்பனர்கள், அதில் பார்ப்பனர்களே கொஞ்சம் கீழ்நிலையில் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஃபர்ஸ்ட் ரவுண்டு உருளை விட்டுட்டு அவங்க உருண்டதுக்கு பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து உருண்டுருக்காங்க. இப்ப கேள்வி என்னன்னா, எச்சியலை வந்து ஒரு குப்பை தொட்டிக்கு போறது தான் அதனுடைய வந்து தகுதி இல்லையா? அந்த குப்பை தொட்டிக்கு போய் வந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு எச்சிலையில சடங்கு சம்பிரதாயம் ஆன்மீக பலன் கிடைக்குன்னு சொல்லி உருளை சொல்லி அது ஒரு case போட்டு தடை செஞ்சு அந்த தடையை வந்து தவறுன்னு சொல்லி இது நீ உருளலான்னு சொல்லி இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு. இந்த தீர்ப்பு வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது, விமர்சிக்கப்பட வேண்டியது. இதை எதிர்த்து தமிழக அரசும் திமுக அரசாங்கமும் மேல்முறையீடு செய்து, அதுவும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சடங்கு நடக்குதுன்னு சொன்னா
இல்ல, அதுதான் என்னுடைய கேள்வி. HRNC இருக்குது, அது தலையிடலை. மாநில அரசு வந்து தலையிடலை, காவல்துறை தலையிடலை, பொதுவான மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடிய அமைப்புகள் யாருமே குரல் கொடுக்கல, பேசல, தலையிடலை. அப்படின்னும் போது இது
யாருக்குமே தெரியாதுங்க. யாருக்கு தெரியும் இது? இது வந்து ஏதோ கமுக்கமாக வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கு போடுறாங்க. அவர் இப்போ நீதிபதி GR Swaminathan அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாரு, 2015 வந்து தீர்ப்பு வழங்கும் போது இந்த சம்பந்தப்பட்ட சித்தர் பீடம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பார்ட்டியா இல்லையா, அவங்க வந்து ஒரு எதிர் மனுதாரரா இல்லை அப்படின்றதுனால அந்த தீர்ப்பு வந்து அதுக்கு மாறா வந்து இவர் புது தீர்ப்பு சொல்றாரு. இதுலதான் அவங்க சம்பந்தப்பட்ட பார்ட்டியா வந்திருக்கிறாங்க. அப்ப சம்பந்தப்பட்ட பார்ட்டி வராங்க வரலன்றது வந்து பிரச்சனை இல்லை. இது மக்களின் ஆரோக்கியம், சுகாதாரம், உடல் நலத்திற்கு கேடானதா, தீண்டாமையை வந்து ஆதரிக்கக்கூடியதா இல்லையா, ஒரு மூட நம்பிக்கையை வந்து ஆதரிக்கக்கூடியதா இல்லையா, இப்படி வந்து ஒரு அறிவியல் பூர்வமான பார்வையில வைக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து உயர்நீதிமன்றம் வந்து இதுக்கு இந்த தடையை நீக்கி நீங்க எச்சிலையில உருளலாம் என்று தீர்ப்பு சொல்லியிருக்கிறது வன்மையான கண்டனத்திற்கு உரியது.
இல்ல, இப்போ இந்த விஷயம் இப்ப நீங்க சொல்லியிருக்கிறீங்க, கருத்து சொல்லியிருக்கிறீங்க, ஒரு தீர்ப்பு, அதன் மீது விமர்சனம் அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, இப்போ நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய விஷயங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.